என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கிறேன். அப்பாவோட 3 நாள் ஷீரடியிலிருந்து காலையில் தான் வந்து இறங்கினேன். காலையில் நேற்று நைட்டு தான் வந்து இறங்கினேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்பா உங்களுடைய எல்லாருடைய பிரார்த்தனையும் அப்பா பாதத்தில் வச்சுட்டு வந்தேன். 3 நாள் 3 விதமான பிரார்த்தனை செய்கிறோம். உண்மையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் பண்ணும்போதும் அதனோட பலன் அவங்களுக்கு போய் சேரும். அப்பாவோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். சந்தோஷமாக இருந்தது 3 நாளும். நிறைய அனுபவங்களை அப்பா கொடுத்தார். உண்மையிலே நிறைய அனுபவங்களை கொடுத்தார். எங்கள் கூட வந்தவங்களும் அவ்வளோ அனுபவங்களை கற்றுக்கினாங்க. உண்மையிலே அவங்க வாழ்க்கையில் மறக்கவே மாட்டாங்க இந்த அனுபவங்களை. அவ்வளோ சந்தோஷமான அனுபவங்களை அப்பா கொடுத்ததுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த பயணம் நல்ல வெற்றிகரமாக நடந்தது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. பல பேர் வந்து நம்மளுடைய சாய் பிரார்த்தனை சேனலை பார்க்குறேன் சாய்னா, நான் உங்கள் பிரார்த்தனை சேனலை பார்த்து தான் நான் இன்றைக்கி பாபாவே நான் கும்பிட ஆரம்பிச்சுக்கிறேன். ஷிரடிக்கு நான் வந்ததுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் உங்களுடைய சேனல் சொல்லும் போது நான் ரொம்ப பெருமையாக கூட சொல்லலாம். அப்பாவோட புகழை என்ன பேச வச்சிருக்கிறார்ல, உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த விஷயத்தை. அவங்க சொன்ன ஒவ்வொரு விஷயமே சாய்ராம் யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் என்னை பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக வந்து சாய்னா உங்களை நான் ஷிரடியில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் பாபாவை கும்பிட்றேன்னா அதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் நீங்கள் தான் சாயனான்னாங்க. உண்மையிலே பாபா தான் சொல்லுவார், பாபா நமக்கு ஒரு குரு தேவை. நம்முடைய குரு இவர். உண்மையிலே இவர் தான் நம்ம குரு. குருவோட பெருமையை பேசுறதுனால நம்ம எவ்வளோ பெரிய ஆனந்தம். பாபாவோட கதைகளை பேசுவதாலும் பாபாவோட கதைகளை கேட்பதாலும் அவர்களுடைய பாடல்களை பாடுவதாலுமே நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய சந்தோஷம் வரும்னுவாங்க. உண்மையிலே அப்பாவை பற்றி பேசணுன்னா எனக்கு நேரமே போதாது. அவ்வளோ விஷயங்களை பேசலாம் இந்த 3 நாள் அனுபவங்களில். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம இப்போ பேசலாம். ஏன்னா ஷீரடிக்கு யார் யார் போகிறாங்களோ அவங்களுக்கு இந்த சந்தேகம் வரும். இந்த சந்தேகங்கள் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு இடத்துல இந்த சந்தேகம் வரும். அது எந்த இடம்னா சாவடியில். நான் இந்த முறை 2 நாளும் அங்கே பிரார்த்தனை பண்ணேன். பாபாவோட காலை ஆரத்தி நான் எங்கே இருந்தேன்னா துவாரகமாயில் இல்லை, நைட்டில் துவாரகமாயில் இருந்தேன், பகலில் வந்து சாவடியில் வந்து உட்காந்துப்பேன். உண்மையிலே இந்த 2 நாளும் சாவடியில் இருக்கும்போது பாபா எனக்கு அதை ஒரு பெரிய சந்தேகத்தை தீர்த்து வச்சார். என்னன்னா, ஷிரடியில் எப்பயுமே எல்லா இடத்துலையும் நீங்கள் போகலாம், ஆண் பெண்லாம் பேதம் பார்க்க மாட்டாங்க. எல்லாம் அப்பாவை தரிசனம் பண்ண போகும்போதும் சரி, இல்லை ஒரு அப்பாவை துவாரகமாயிலும் சரி, எங்களையும் ஆண் பெண் பார்க்க மாட்டாங்க. ஆனால் சாவடியில் கண்டிஷனாக அதை பார்க்குறாங்க. ஆண் பெண் தனியாக இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் வந்து வரும் பாருங்கள். அந்த வீடியோவை ஆண் பெண்ணுன்னு வரும். ஆண் போர்டு இருக்கும், பெண் போர்டு இருக்கும். ஆண்கள் சைடு ஆண்கள் போகணும், பெண்கள் சைடு பெண்கள் போகணும். இந்த சந்தேகம் ஏன் பாபா கோயிலில் இப்படி ஒரு ஏற்பாடு, இதுக்கு காரணம் என்னென்னா நிறைய பேர்கிட்ட விசாரிச்சும் போது யாருக்கும் தெரியல. இல்லைன்னா ஏதாவது ஒரு உண்மையான காரணம் இல்லாமல் சொல்லியிருந்தாங்க.
உண்மையான காரணம் என்ன, ஏன் அந்த பாகுபாடு வந்ததுன்றத ஒரு சாய் சகோதரர், அந்த ஷிரடியில் இருக்கிறவர், உண்மையான காரணம் அதுதான். உண்மையிலே அதுதான் உண்மையான காரணம். அந்த சாவடியில் மட்டும் ஏன் இந்த மாதிரி பிரித்து வச்சிருக்கிறாங்க? இது பல நாள் எனக்குள்ளே இருந்த அந்த கேள்விக்கு பாபா இந்த முறை எனக்கு பதில் கொடுத்தாரு. அதை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். சாய்ராம். துவாரகமாயில ஒரு நாள் தூங்குவார், அடுத்த நாள் சாவடியில் தூங்குவார். இது எப்பயும் நடக்கிற விஷயம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தூங்குற இடம் தான். சாவடியில் மட்டும் இந்த பாகுபாடு வந்ததுக்கு காரணம் என்னன்னு அவர் சொன்ன விஷயம், சாவடி என்பது நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து பண்ணுற இடங்களாமா. பஞ்சாயத்தில் அந்த சீரடி ரொம்ப சின்ன கிராமம், உங்களுக்கு தெரியும். 25 வீடு 30 வீடு தான் இருக்கிற கிராமம். பஞ்சாயத்து பண்ணுற இடம் அது. பொதுவாகவே அந்த காலத்தில் பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஆம்பளைங்க தான் வருவாங்களாம். பெண்கள் எப்படி வருவாங்கன்னா பஞ்சாயத்து பண்ணுற இடத்துல சேர்க்க மாட்டாங்களாம். இப்போ பஞ்சாயத்து நடக்குது, ஒரு பிரச்சனை, இதை பற்றி ஊரை பற்றி பேசணும்னா பெண்கள் யாரும் இந்த பஞ்சாயத்துக்கு வரக்கூடாதுன்னு அந்த ஊரில் இருக்கிற ஒரு கட்டுப்பாடு, ஷிரடியில் இருக்கிற ஒரு கட்டுப்பாடாம். பாபாவை நைட் அங்கே தூங்க வைக்கிறாங்க. அப்போ பாபாவை தரிசனம் பண்ண வரணும்னா ஆண்கள் எல்லாரும் முன்னாடி வந்து பண்ணுவாங்களாம் தரிசனம். பாபாவை தரிசனம் பண்ணோன்னா பெண்கள் பின்னாடி வந்து தான் தரிசனம் பண்ணுவாங்களாம். பாபாவோட முதுவை தான் வந்து பார்த்துட்டு போவாங்களாம். பாபாவை பின் சைடாக தான் வந்து பார்ப்பாங்களாம். ஏன்னா அந்த பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல பெண்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த காலத்தில் மிகப்பெரிய ஒரு சட்டமே இருந்தது. அதுக்கு ஒரு காரணமும் சொன்னாங்களாம். பஞ்சாயத்து பண்ணும்போது பெண்கள் வந்தால் தீர்ப்பு சொல்கிறவர் அவர் பெண்ணுனாவே மதிமயங்கி போகக்கூடிய தீர்ப்பு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் நாங்கள் அந்த இடத்துல சேர்க்க மாட்டோன்ட்டு ஒரு மிகப்பெரிய அந்த ஒரு கட்டுப்பாடு பஞ்சாயத்து தீர்ப்பே இருக்கான், பஞ்சாயத்து நடக்கிற இடத்துல பெண்கள் வரக்கூடாதுன்னு. ஆனால் பாபா ஷிரடிக்கு போனவுடனே அதை அப்படியே மாற்றிட்டார். பெண்கள் வரலாம், பெண்கள் வரணும் எனக்கு அப்படின்னோடனே பெண்களுக்கு நான் தனியாகவே என்னன்னு பார்க்க அனுமதிக்குங்கன்றார் பாபா. பஞ்சாயத்து நடக்கும், ஏன்னா பஞ்சாயத்து ஒரு 4-5 பேர் தான் பஞ்சாயத்து தலைவராக இருப்பாங்களாம். அதில் பாபா ஒருத்தர் ஆகிட்டாராம். அப்புறமா அந்த ஊரில் எது நடந்தாலும் பாபாவை கேட்காம பண்ண மாட்டாங்க. அப்போ பாபா என்ன பேசுகிறாரு, என்ன நடக்கிறாருன்றத பஞ்சாயத்து முன்னாடி வராமல் எனக்கு பின்னாடி வந்து என்னுடைய சகோதரிகள், அந்த குடும்பம், அந்த தாய்மார்கள் என் பின்னாடி நிற்கட்டும், அவங்கள முன்னாடி நீங்கள் சேர்க்க வேணாம், என்னை பார்க்க வராங்க, அதனால் அவங்க பின்னாடி வரட்டுன்ட்டு அவர்களுக்கு அந்த இடத்துல தனி வழி ஒன்று ஆரம்பித்தாராம். அந்த ஒரு விஷயத்தை தான் இப்பயும் கடைபிடிச்சின்னு வராங்க. எனவே சாவடி என்பது பஞ்சாயத்து நடக்கிற இடம். அந்த பஞ்சாயத்தில் பெண்கள் நேரடியாக கலந்து கொள்ளக்கூடாது என்பதை பாபா இல்லை அவங்களும் கலந்துக்கலான்னு சொல்லி, எனக்கு என்னுடைய தாய்கள் பின்னாடி வரட்டும், ஆண்களும் வரட்டும் பெண்களும் வரட்டும், அவங்க தனித்தனியாக வந்து தரிசனம் பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு சிஸ்டத்தை பாபா கொண்டு வந்தாராம். பெண்களை வந்து அந்த பஞ்சாயத்தில் கலந்துக்க கூட வச்சிருக்கிறார் பாபா. முன்னாடி பெண்கள் கலந்துக்கவே முடியாது, அந்த இடத்துக்கு வரவே முடியாது. ஆனால் பாபா அதை உடச்சி பெண்களையும் வர சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கு தனி லைனை ஏற்படுத்திட்டார். நீங்கள் ஏன் அவங்க கூட போகிறீங்க, தனியாக வந்து என்னை பார்த்துட்டு போங்க.
அப்படி ஒரு சட்டத்திட்டத்தை அந்த சீரடியிலிருந்த பெண்கள் வர முடியாத இடத்துலையும் பெண்களுக்காக ஒரு தனி லைன் ஆரம்பித்து பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு வசதி வாய்ப்புகள் அப்பா ஏற்படுத்தி கொடுத்தாரு. உண்மையிலேயே பாபா மிகப்பெரிய, என்ன சொல்கிறது, மிகப்பெரிய பெண்களுக்காக பேசக்கூடியவர். அந்த விஷயத்தில் பாபா அங்கே செஞ்சிருக்கிறார். ஏன்னா அவங்க பஞ்சாயத்துக்கு வர முடியாத பெண்களையும் தனியாக வந்து என்னை சந்திச்சுட்டு போங்க, அவ்வளோதான். அவ்வளோ பெரிய விஷயத்தை அந்த காலத்தில் சொல்லி அது மக்களை ஏற்றுக்கிறாங்க. அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இன்றைக்கி எல்லாருமே சாவடியில் போகிறாங்க. அதோட தொன்று தொட்டு வர விஷயத்தை தான் சாவடியில் இன்னும் கடைப்பிடிக்கிறாங்க. அது பஞ்சாயத்து பண்ணுற இடம், அங்கே பெண்களுக்கு அனுமதி இல்லை. அதெல்லாம் ஆண்களுக்கு தனி லைன், பெண்களுக்கு தனி லைன். ஆண்கள் மட்டும்தான் அங்கே பஞ்சாயத்து பண்ணணும், பேசணும். எல்லா உரிமையும் ஆண்களுக்கு மட்டுமே அந்த காலத்தில் இருந்தது. அதை பாபா உடச்சி பெண்களுக்குன்னு ஒரு தனி லைன் ஏற்படுத்தி அவங்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கும் பாபா வழி செஞ்சார் சார். உண்மையிலே மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். சாவடியில் ஆண் பெண் என்று பிரித்து விடுவதற்கு இதுதான் ரொம்ப முக்கியமான காரணம், இதுதான் உண்மையான காரணம்னு சொல்லி நமக்கு வந்த ஒரு தகவல், உண்மையான தகவல் இது. நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம், இல்லை எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துக்கலாம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசை ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். நீண்ட நாளாக மனசில் இருந்த ஒரு பதில் கிடைக்காத ஒரு விடை, பதில் கிடைக்காத கேள்வி, அந்த கேள்விக்கு எனக்கு நல்ல பதில் கிடைச்சிது. நீங்கள் இனி சாவடிக்கு போனீங்கன்னா இந்த ஒரு காரணத்துக்காக தான் அங்கே ஆண் பெண் பிரித்து வைக்கிறாங்க தயாராம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கணும். சாவடியில் 2 நாள் தரிசனம் செஞ்சதுக்கு அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள் சாய்ராம். இப்போ வந்துட்டேன். நிறைய பேர் கேட்குறீங்க, சாயனா என்ன சீரடிக்கு கூப்பிட்டு போவீங்களா? கண்டிப்பாக கூப்பிட்டு போகிறேன். அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணுறேன். சீக்கிரமாக உங்களை அதுக்கான தகவலோடு சந்திக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.